ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றி துளசி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அஞ்சலி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, நாம எடுத்த முடிவு சரியா பிள்ளையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு. இந்த பக்கம் கவின் அழுதுகிட்டே ரூமில் வந்து அவங்க லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. மச்சான் என்ன ஆச்சுடா போன விஷயம்? ஆமாம் எங்கே கிளம்பிட்டேன்? நான் ஊருக்கு கிளம்புறேன்டா. அஞ்சலிக்கும் மகேஷுக்கும் நாளைக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுதுடா. கடைசி வரைக்கும் என் காதல் அஞ்சலி கிட்ட சொல்ல முடியாம போயிடுச்சுடா, அதான்டா ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னது. டேய் என்னடா மச்சான் பேசிட்டு இருக்கேன், இங்க பாருடா, நீ உன் காதல அஞ்சலி கிட்ட சொல்றா, கண்டிப்பா அஞ்சலி புரிஞ்சுப்பா அப்படின்னதும். இல்லடா அதெல்லாம் பரவாயில்ல, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்டா, அதனால நான் இந்த ஊர்ல இருந்தா சரிப்பட்டு வராது, நான் கிளம்புறேன். என்ன ஒரே ஒரு வருத்தம், என் காதல் கடைசி வரைக்கும் அஞ்சலிக்கு தெரியாமலே போயிட்டே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு கார்ல கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அஞ்சலி வந்து நம்ம கவினுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. டே கவின் இங்க பாருடா, இப்போ நான் நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் சம்மதிச்சிட்டேன்டா, நாளைக்கு நிச்சயதார்த்தம் வீட்டுல வச்சிருக்காங்க, அதனால கண்டிப்பா நீ வரணும் அப்படின்னதும் உடனே கவின் வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சுடா உண்மையை சொல்லுடா, வீட்டுல வச்சு நீ சொன்னது உண்மையா அப்படின்னு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குறாங்க அஞ்சலி. ஆனா கவின் வந்து உண்மையை சொல்ற மாதிரி இல்ல, சிச்சா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அஞ்சலி, சரி நான் கண்டிப்பா வரேன், நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து போனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகேஷ் வந்து நிச்சயதார்த்தத்துக்காக இருநூறு பவுன் பவுன் கிட்ட நேரா நம்ம அஞ்சலிக்கு வந்து நகை கொடுத்து வர காட்டியிருக்காங்க போல இருக்கு. இதை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அவரோட வசதிக்கு இதுல அவருக்கு சின்ன விஷயம், எவ்வளவு நகை கொடுத்து வச்சிருக்காரு, கொடுத்து அனுப்பியிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த நகையெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கவின் அவங்க வீட்டுக்கு ரொம்ப வேகமா போய் கதவை சாத்திக்கிறாங்க. ஏய் என்ன ஆச்சுடி நம்ம பிள்ளைக்கு தெரியலீங்க அப்படின்னுட்டு உடனே ரெண்டு பேரும் இங்க பாருப்பா ராசா கதவை திறப்பா அப்படின்னுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க கதவை திறக்கிற மாதிரியே இல்லை நம்ம கவின். இந்த பக்கம் பார்த்தோம்னா கவினோட அம்மா அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கவினோட அம்மா வந்து உடனே என்ன பண்றாங்கன்னா நம்ம கவினோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் போட்டு, ஏப்பா கவினே ஒரு மாதிரி என்ன ஆச்சுப்பா எதுவும் பிரச்சனையா அப்படின்னதும் உடனே கவினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமா ஆமா இப்படி கவின் வந்து அஞ்சலிங்கிற ஒரு பொண்ணை லவ் பண்ணா, ஆனா அந்த பொண்ணுக்கு பொண்ணுக்கு நம்ம கவினோட காதல் கடைசி வரைக்கும் தெரியாம போச்சு, நாளைக்கே அந்த பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னது செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா சொல்ற, நாளைக்கே நிச்சயதார்த்தமா? ஆமாமா அதாம்மா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீங்க தான் எப்படியாச்சும் அந்த நிச்சயதார்த்தத்தை தடுத்து நிறுத்தி நம்ம கவினை அஞ்சலி கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னுட்டு போனை வச்சது. ஏப்பா என்னப்பா சொல்றாங்க, அஞ்சலியை லவ் பண்றியா? ஆமாமா எனக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ஆனா கடைசியில அந்த பொண்ணுகிட்ட என் காதல சொல்ல முடியாமலே போயிடுச்சு, நாளைக்கு அவளுக்கும் இன்னொரு பையனுக்கும் இப்படி நிச்சயதார்த்தம் நடக்கிறதா இருக்கு அப்படின்னதும் உடனே அவங்க அம்மா வந்து அவங்க அத்தை பொண்ணை பற்றி ஒன்று விஷயம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலேயே அந்த அத்தை பொண்ணு யாருன்னா நம்ம அஞ்சலி தான். இந்த விளக்கம் நம்ம கவினுக்கு தெரியாது. இங்க பாருப்பா, இந்த காதல் எல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால நமக்கு நல்ல வழியானது நம்ம பேசி முடிக்கிறது தான், உனக்கு நாங்க அரேஞ்ச் மேரேஜே பண்ணி வைக்கிறோம், தயவு பண்ணி இந்த காதல் எல்லாம் வேணாம், இந்த விஷயம் யாருக்கு தெரியக்கூடாது, அம்மா மேல சத்தியம் பண்ணு அப்படின்னதும் கவினும் வேற வழி இல்லாம அவங்க அம்மா தலையில அடிச்சு சத்தியம் பண்ணிடுறாங்க, என்ன மன்னிச்சிருப்பா, இது விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னதும் உடனே கவினு சரிங்கிறாங்க. அப்ப அவங்க அப்பா வந்து என்னாச்சுப்பா, எதுவும் பிரச்சனையா சொல்லு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சரியா படிக்க இல்லை எக்ஸாமுக்கு, அதான் டென்ஷன், மற்றபடி ஒண்ணும் இல்லை அப்படின்னு சமாளிச்சுட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அவங்க அம்மா சத்தியம் வாங்கியிருக்காங்க இல்லையா, அதனாலதான் கவின் கடைசி வரைக்கும் சொல்லாம விட்டுடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. உடனே காலையில போன் போட்டு அஞ்சலி, இங்க பாரு கவின் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருவல்ல அப்படின்னதும் ஆ வந்துட்டான் அப்படின்னு போனை வச்சுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் துளசி வந்து நைட்டு ஒரு கனவு கண்டிருக்காங்க போல இருக்கு, நம்ம குட்டி பாப்பாவுக்கு ஏதோ நடக்கிற மாதிரி, அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுக்கா, ஏதோ பிரச்சனையா என்கிட்ட சொல்லு அப்படின்னது சேச்சே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி துளசி ஒரு வழியா அந்த இடத்துல சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மகேஷ் வராங்க. மகேஷை வந்து எல்லாரும் welcome பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கொஞ்சம் வாய் பேச முடியாத ஒருத்தங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நம்ம மகேஷுக்கு வந்து ரோஜா பூலாம் கொடுத்து welcome பண்றாங்க. ஆனா அந்த பூவை மறுபடியும் அவங்களுக்கே கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். இந்த பக்கம் பார்த்தோம்னா பொண்ணு ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னதும் அஞ்சலி ரெடி பண்ணிட்டு வராங்க. அஞ்சலி ரொம்ப கியூட்டா ரெடி ஆயிட்டு வரதை பார்த்த மகேஷ் அஞ்சலியை பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் பாக்குறத பார்த்து எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கியூட்டா மாலையெல்லாம் மாத்திக்கிறாங்க, தட்டையும் மாத்திக்கிறாங்க. ஸோ நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிச்சிடுது. இதோட இந்த ஒரு எபிசோடும்.